அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சகல செல்வமும் பெற முருகனை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் பிரச்சனையையும் தீர்த்து வைக்கக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த கலியுகத்தில் பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் இந்த கந்த பெருமான். கந்தனை வழிபட பல வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. ஆனால் அந்த பெருமானை அடைய ஒரு சில வழிகளை உள்ளது. அது என்னவென்றுதான் நாம் பார்க்க போகிறோம், பாருங்கள். சகல செல்வத்தையும் பெறும் முருகப்பெருமான் வழிபாடு. முருகர் என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வருவது அருணகிரிநாதர் தான். அருணகிரிநாதர் என்றால் அவர் பாடிய திருப்புகழ் தான். இந்த திருப்புகழை முருகப்பெருமானே அருணகிரிநாதரிடம் சொல்லி எழுத பெற்றதாக சொல்லப்படுகிறது. அப்படியான திருப்புகழ் தான் நாம் கந்தனை அடைய எளிமையான ஒரு வழி. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இறைவனிடம் நாம் வேண்டுதல் என்று இருக்கும் பொழுது அனைவரும் தனக்கு தேவையானவை என்று ஒரு பெரிய பட்டியலையே சுமந்து கொண்டு நிற்கிறார்கள். இறைவனை வணங்கும் பொழுது இறைவன் நம்முடன் இருக்க வேண்டும் என்று தான் வணங்க வேண்டுமே தவிர இதையெல்லாம் வேண்டும் என்று கேட்பதை தவிர்க்க வேண்டும். அதிலில் கந்தனிடம் அருளை பெற வேண்டும் எனில் கந்தனை தன்னுடன் எப்போதும் இருக்க வேண்டும் என்று கேட்டாலே போதும் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் என்பவர் நம்மை படைத்தவர். அவர்களுக்கு நமக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் என்பது தெரியும். நாமாக எதையும் கேட்டு அதன் மூலம் வரும் பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள தேவையில்லாத ஒன்று என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் திருப்புகழில் வரும் இந்த வரிதான் கந்தனை நாம் அடைவதற்கான வழியாக சொல்லப்படுகிறது. கந்தனை அரை ம நிமிடமாவது மனதார நினைக்க வேண்டும். மனதார நினைப்பது என்றால் உள்ளன்போடு உள்ளம் உருகி அவரை நினைத்து அவர் பால் நம் மனம் ஈர்க்க வேண்டும். அப்படி கண்ணீர் மல்க அவர் முன் நின்று திருப்புகழை இந்த அடிகளை பாடினால் போதும், நமக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையும் கந்தன் அருளுவார் என்று சொல்லப்படுகிறது. திருப்புகழ் சரண கமலாயுதத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவற முறை தியானம் வைக்க அறியாத என்ற திருப்புகழ் பாடலை பாடுங்கள். அருணகிரிநாதர் அருளிய இந்த பாடலில் கந்தனை அரை நொடி நினைக்காததால் தான் அடைந்த இன்னல்களையும் அரை நொடி நினைத்தால் தான் பெற்ற இன்பத்தையும் விவரிக்கிறார். இந்த திருப்புகழின் அடிகளை தினந்தோறும் முருகனை நினைத்து அரை நிமிடமாவது மனமுருகி சொல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் நம் வாழ்க்கையில் அனைத்து செல்வ நலன்களையும் பெறலாம். தனக்கு எது வேண்டும் என்று கேட்காமல் திருப்புகழின் இந்த ஒரு அடி போதும் நம் எல்லா வளத்தையும் பெற்று நிம்மதியாக வாழ இத்தகைய அற்புதமான இந்த வழிபாட்டு முறையை நாமும் பின்பற்றி அருணகிரிநாதர் சொன்ன அந்த பேரினை அனைவரும் பெற வழி தேடிக் கொள்ளலாம் என்று இந்த தகவலுடன் பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.